எல்லோ யூஸ் பண்ணுறவங்க, மார்பக சளி நிறைய அதிகமாக இருக்கிறவங்க எல்லாமே சரியாக போகும். தண்ணி எப்பவுமே ஒழுகிட்டே இருக்குது, மூக்கில் சதை வளர்ந்துருக்கு, ஒரு டெஸ்ட் அடிச்சாக்க அடுக்கு அதுக்காக தும்பல் வருது, இருமல் வருது, நிறைய சளி இருக்குது. வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க எல்லாருக்கும் நிறைய பேருக்கு சளி பிடிச்சிருக்கு. இதில் ஈழைச்சளி இருக்குது, கோழைச்சளி இருக்குது, அதுக்கப்புறம் ஆஸ்துமா இருக்குது, வீசிங் இருக்குது, மூக்கில் சைனஸ் பிரச்சனை, தண்ணி எப்பவுமே ஒழுகிட்டே இருக்குது, மூக்கில் சதை வளர்ந்துருக்கு, ஒரு டெஸ்ட் அடிச்சாக்க அடுக்கு அதுக்காக தும்பல் வருது, இருமல் வருது, நிறைய சளி இருக்குது, மார்பு சளி நிறையா இருக்குது, தொண்டை சளி நிறையா இருக்குது அப்படின்றதெல்லாம் ப்ராப்ளமாக இருக்குது. இன்றைக்கி எல்லா வகையான சளி சார்ந்த பிரச்சனைக்கும் ஒரு சில பார்த்தீங்கன்னா இன்லர் யூஸ் பண்ணுறீங்க, எல்லாத்துக்குமே ஒரு அற்புதமான மருந்து இன்றைக்கி லைவாக நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கனாக்கா இது மாதிரி வெத்தலை எடுத்துக்கணும். இது மாதிரியான வெத்தலை நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த வெத்தலையை பார்த்தீங்கன்னாக்க கருப்பு வெத்தலைன்னு சொல்லுவாங்க, கம்மாறு வெத்தலைன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் காரமாக இருக்கிற வெத்தலைகளை எடுத்துக்கணும். வெத்தலை எடுத்து நல்லா அரைச்சி அதோட பனங்கருப்பட்டி சேர்த்து கொஞ்சம் நெய் சேர்த்து ஒரு வெத்தலை லம்பகம் செய்ய போகிறோம். இது எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் என்னுடைய குருநாதர் மதிப்புக்குரிய மதுரை முத்துராஜ் ஐயா. இது ஆண்டவர் குருகுலத்தில் பயிற்சி வகுப்புலையும் உங்களுக்கு இலவசமாக எங்களுடைய அண்ணன் விக்ரம பாண்டியன் மூலமாக உங்களுக்கு கற்றுத்தரப்படும். இப்போது இந்த வெற்றிலை லம்பகத்தை எப்படியெல்லாம் செய்கிறோம் அப்படின்றத நம்ம லைவாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் பனங்கருப்பட்டி பாகு காய்ச்சிக்கலாம். பனங்கருப்பட்டி எடுத்து நல்லா அரைச்சி அதை தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்ச நாள் கலக்கி வச்சுட்டோம்னா கீழே அடியில் அதனுடைய மண், கசடு, சின்ன சின்ன துகள்கள், தூசி எல்லாமே படிஞ்சிரும். மேலே இருக்கிற தண்ணியை ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு பக்குவமாக பதமாக காய்ச்சி எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வெத்தலை நமக்கு தான் ஊற்றலாம். ஃபஸ்ட்டில் நம்ம இப்போ நம்ம பனங்கருப்பட்டியை வந்து நல்லா பக்குவமான நிலையில் காய்ச்சிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுப்போம். அதுக்கப்புறம் இதில் பனை வெள்ளை அரைச்சி வச்ச அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இதை நல்லா பக்குவமாக காய்ச்சி எடுக்கணும்.
இதை காய்ச்சி எடுத்துட்டு காலையில் நைட்டு காலையில் நைட்டு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து சுடுதண்ணியில் போட்டு கலக்கி குடிச்சிட்டு வந்தால் உங்களுக்கு ஆஸ்துமா, வீசிங், டிபி, சைனஸ் பிரச்சனை, மூக்கில் தண்ணி மாதிரி நீர் ஒழுகுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருமும்போது கெட்டி கெட்டியாக சளி வர்றது, கோல கோலையாக சளி வர்றது, தண்ணியாக சளி வர்றது, இன்னொரு யூஸ் பண்ணுறவங்க, மார்பக சளி நிறைய அதிகமாக இருக்கிறவங்க எல்லாமே சரியாக போகும். இது யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். இது நல்லா பதமாக காய்ச்சி செஞ்சீங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாது. இதை நம்ம ஃபஸ்ட்டு பாக காய்ச்சி எடுத்துக்கலாம். அப்படின்னாக்கா நல்லா கொச்சிருச்சு, பதம் வந்துருச்சு. இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள், இதுதான் பதம். இப்போ வெத்தலை லம்பகம், வெத்தலை அரைச்ச அந்த சாறு நெய் கலந்து வச்சிருக்கிறத ஊற்றிக்கலாம். இதில் இது நல்லா கொதிக்க விடலாம். இப்போ இதை கொதிக்க விட்டு நல்லா பக்குவமாக காய்ச்சி எடுத்துக்கணும்னா சளி சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் கேட்கும். நிமோனியா சம்மந்தமான பிரச்சனைகளை கேட்கும். அதே மாதிரி அஜீர்ணம் சம்மந்தமான பிரச்சனை, ஜீரணமே ஆகலை, அஜீரணமாக இருக்குது வயிறு அப்படின்றது கேட்கும். புண்கள் குணமாகும், அல்சர் குணமாகும், பைல் சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும், வெரிகோஸ் வெயின் சரியாகும். இது ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. இது நல்லா பக்குவமாக இப்போ காய்ச்சி எடுக்கலாம். நேரிலே பார்த்தோம் அப்படின்னா சளி இல்லாமல் அழகாக கொச்சி நிற்குது. இதுதான் பதம். இன்னும் கொஞ்ச நேரம் கொச்சி இறக்கிடலாம் நம்ம. பாருங்கள், நல்லா கொச்சிட்டு இருக்கு. இதில் இருக்கிற அந்த ஈரப்பதம் போச்சுன்னா இறக்கிடலாம். இது ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாது. நம்ம வச்சு நான் சொன்ன மேற்கூறிய எல்லா பிரச்சனைக்கும் இது அருமையான தீர்வாக இருக்கும். இது அழகாக எல்லாருமே பயன்படுத்தலாம். இது இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க அப்படியே கொதிக்க விடலாம். இல்லை பார்த்தோம் அப்படின்னா இதுதான் பதம். நல்லா கொஞ்சம் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னாக்க அருமையாக வந்திருக்கு பாருங்க. இதுதான் பதம். இப்போ இது இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படி சாப்பிட்றதுன்னு நான் சொல்கிறேன்.
இது எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்கிறேன். காலைல ஒரு ஸ்பூன், நைட்டு ஒரு ஸ்பூன், சரிங்களா? சளி சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க இதை சுடுதண்ணில் போட்டு கலக்கி குடிச்சிட்டு வந்தால் அந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போகும். இது உங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் உங்களுக்கு கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். சரி நண்பர்களே, இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட்ஸ் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.